படுக்கையறையில் இருக்கும் புதையலை எடுத்து தருவதாக கூறி ஆட்டோ ஓட்டுநரிடம் பல லட்சம் ரூபாயை ஆட்டையை போட்டுள்ளார் அகோரி சாமியார் ஒருவர். உயிர் பயம் காட்டியவரின் உண்மை முகம் அம்பலமானது எப்படி? பார்க்கலாம் விரிவாக. படுக்கையறையில் புதையல், மண்பானையில் வைரக் கற்கள், கொட்டிக் கிடக்கும் தங்க நாணயங்கள், காவல் காக்கும் கருநாகம். இப்படி பகீர் கிளப்பும் பல வீடியோக்களை அனுப்பி புதையல் எடுத்து தருவதாக புருடாவிட்டு 11 லட்சத்தை ஆட்டையை போட்ட அகோரி சாமியார் இவர்தான். பிணத்தின் மீது அமர்ந்து கொண்டு மயான பூஜை செய்வது, பன்றி, எருது, கோழிகளை காவு கொடுத்து பலி பூஜை நடத்துவது என மிரள வைக்கும் அகோரியின் பின்னணியை அறிய களத்தில் இறங்கினோம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மல்லகுண்டா ஊராட்சியில் உள்ளது பலகல்பாவி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கர். ஆட்டோ ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு அருணா என்ற பெண்ணுடன் திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதியன்று ஆட்டோ ஓட்டிச் சென்றபோது சங்கருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதில் அவர் உயிர் பிழைத்ததே அரிது என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் உறவினர் ஒருவர் மூலம் தர்மபுரியைச் சேர்ந்த உதயகுமார் என்ற நபர் சங்கருக்கு அறிமுகமாகி இருக்கிறார். தான் ஒரு அகோரி என்றும் ஜோதிடம் பார்த்து குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்வேன் என்று உதயகுமார் கூறியிருக்கிறார். உங்கள் வீட்டிலும் செய்வினை உள்ளது, அதை எடுக்காவிட்டால் பெரிய பிரச்சனையாகி உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்று சங்கரிடம் பகீர் கிளப்பியிருக்கிறார் உதயகுமார்.
எங்கள் உறவினர் மூலமாக ஒருத்தர் வந்து ஜோசியம் பார்க்குறேன்ட்டு வந்து அறிமுகமானார். அவர் பேர் வந்து உதயகுமார். அவர் வந்து ஜோசியம் பார்க்குறேன்னு வந்து இப்படி தான் செய்வினை இருக்குது, அதை வந்து எடுக்கணும், அதனால தான் உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்ருக்குன்னு சொல்லி செய்வினைக்கு ஒரு 3 லட்ச ரூபா கேட்டார். நாங்கள் வந்து முடியாதுன்னு சொன்னோம். இல்லை, இது நீங்கள் செய்யலைன்னா இது நடந்துகிட்டே தான் இருக்கும், உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து, இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கோ உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி அதை செய்ய வச்சார்.
இதனால் உடனே ஒரு பரிகார பூஜையை செய்ய வேண்டும் என்று உதயகுமார் உருட்டிய உருட்டலில் சங்கர் பயந்து போயிருக்கிறார். உயிருக்கு அஞ்சிய சங்கர் பூஜைக்கு சம்மதித்திருக்கிறார். அதற்கு சர்வீஸ் சார்ஜாக 3 லட்சம் வரை கேட்டிருக்கிறார் உதயகுமார்.
பின் 1,08,000 ரூபாய் ஃபைனல் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த நாளே அகோரி கெட்டப்பில் கையிலே சில பல மந்திர பொருட்களோடு வந்து பூஜை செய்த உதயகுமார் செய்வினையை வெற்றிகரமாக எடுத்துவிட்டதாக கூறியிருக்கிறார்.
ருத்ரகாளி, வசிஷ்டகாளி, வாருண்யகாளி, மகாபிரபுவே, மகாவிஷ்ணுவே, ஆதிசேஷா, அக்ரா, துர்பீடா, துர்காளியே, துர்பீர்ச்சினி, யாகசந்தியா இருக்கக்கூடிய பிணி பீடைகளை நிவர்த்தி செஞ்சு பாவகிரகங்களை அழித்துவிடும். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய.
இதனை கேட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் சங்கருக்கு காத்திருந்தது அடுத்த அதிர்ச்சி. உங்கள் வீட்டில் நீண்ட காலமாக ஒரு நல்ல விஷயம் மறைந்திருக்கிறது. அதை நீங்கள் வெளியே எடுக்காவிட்டால் உங்களுக்கு பெரும் ஆபத்து வந்து சேரும் என்று ஒரு புதையல் குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் உதயகுமார்.
பூஜை முடிஞ்ச உடனே இப்போ இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லி என்னென்னு கேட்டோம். நல்ல விஷயம் என்னென்னு கேட்டதுக்கு, புதையல் இருக்குது உங்கள் வீட்டில், அந்த பொருளை எடுக்காமல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து கஷ்டத்து மேலே கஷ்டம், உங்களுக்கு வந்து அடி மேலே அடி பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அதை எடுக்கணும், அதுக்கு வந்து கொஞ்சம் செலவாகும், அதை எடுத்தால் தான் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்க முடியும், இல்லைன்னா உங்கள் குடும்பமே வந்து உயிரோடு இருக்காது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாதிப்பு வந்துகிட்டே இருக்கும், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் செத்துட்டே தான் இருப்பீங்கன்னு சொல்லி உயிர் பயத்தை காட்டி அதை எடுத்தே ஆகணும்னு சொல்லி நாங்கள் எவ்வளோ கட்டாயப்படுத்தி எங்களை வந்து செய்ய வச்சாங்க. எல்லாமே வந்து நீங்கள் கடன் வாங்கி பண்ணுங்கள், அதை எடுத்து கூட நீங்கள் அதை உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கு கூட கொடுத்துடலாம், அது எடுத்துருங்க, அதை எடுக்கலைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, நீங்கள் எடுக்கலைனாலும் அது வேறு ஆள் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க,
புதையல் எடுத்து தர கொஞ்சம் செலவாகும் என்றும், நான் ஏற்கனவே பல இடங்களில் தங்கம், வைரம் போன்ற புதையல்களை எடுத்திருக்கிறேன் என்றும் பல வீடியோக்களை அனுப்பியுள்ளார். புதையலை எடுத்தால் வாழ்வின் கஷ்டங்கள் நீங்கிவிடும் என்று நினைத்த சங்கர் வட்டிக்கு கடன் வாங்கி புதையல் எடுக்கும் பூஜைக்கும் ஒப்புக்கொண்டு உள்ளார். மீண்டும் அதேபோல் ஒரு செட்டப்போடு வந்திருக்கிறார் உதயகுமார். மஞ்சள் நிறத்தில் நாகம் படமெடுத்து ஆடுவது போல் அமைப்பு கொண்ட 2 பொருளை வைத்து படுக்கையறையில் பூஜையை தொடங்கியிருக்கிறார். அங்கே ஒரு குழியை தோண்டி அதில் ஒரு பொருளை உள்ளே வைத்து மூடிவிட்டு மற்றொரு பொருளை வீட்டில் வைத்து பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு சென்றிருக்கிறார் உதயகுமார். இதற்கும் லட்சக்கணக்கில் பணம் வாங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் புதையல் வந்த பாடில்லை. எங்கே புதையல் என்று கேட்டபோது அதில் ஒரு சிக்கல் உள்ளது. கேரளாவிலிருந்து காட்டு எருதை வாங்கி வந்து காவு கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதற்கு மறுத்து என்னை விட்டுவிடுங்கள் என்று சங்கர் கதறவே, நீங்கள் உள்ளே வந்துவிட்டீர்கள், இனிமே வெளியே சென்றால் ரத்தம் கக்கி செத்து விடுவீர்கள் என மிரட்டியுள்ளார் உதயகுமார்.
உங்களுக்கு ஆபத்து இருக்குது, காட்டேரி செய்வினை வச்சுருக்கிறாங்க. அந்த காட்டேரி அழிக்கணுன்னா காட்டெருமை காவு கொடுக்கணும். அது வந்து கேரளா கவர்மெண்ட்டு மூலிமா தான் அந்த காட்டெருமையை வாங்கணும் அப்படின்னு சொல்லி, இதுக்கு வந்து நீங்கள் லஞ்சம் கட்டி தான் வாங்கணும் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து லஞ்சம் கட்டுற அளவுக்குலாம் முடியாது, நாங்கள்லாம் லஞ்சம் கட்டுற மாதிரி இல்லைன்ற மாதிரி பேசினோம். இல்லை, இது எல்லாமே கோயில் பார்த்துக்கும், நீங்கள் வந்து காசு மட்டும் கொடுத்தா சரின்னு சொல்லி அதை வந்து கேட்டாங்க. முடியவே முடியாதுன்னதும் அவங்க வந்து ஒத்துக்கலை. இது வந்து நீங்கள் பண்ணி ஆகணும்னு கட்டாயப்படுத்தி பண்ண வச்சாங்க.
பின் பணத்தை மட்டும் வாங்கி கேரளாவிலிருந்து வந்ததாக கூறி ஒரு எருதை பலி கொடுத்து நள்ளிரவில் பலி பூஜையை நடத்தியிருக்கிறார் உதயகுமார். இப்படியாக அடுத்தடுத்த பூஜை என சொல்லி 11 லட்சம் வரை சங்கரிடமிருந்து பணம் கறக்கப்பட்டிருக்கிறது.
ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி சொல்லி காசை வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 11 லட்சம் வரையும் என்னால் முடிஞ்ச வரையும் வாங்கி கட்டினேன். அதுக்கு மேலே என்னால் கட்ட முடியல. திரும்பவும் வந்து வேறு ஒரு காரணம் சொன்னாங்க. நான் வந்து எனக்கு காரணத்து மேலே காரணம் சொல்லும்போது எனக்கு வந்து இது உண்மையாக இருக்குன்னு தோணலை. அதனால் நம்பிக்கையிலேருந்து கேட்டேன். அவங்க பேசும்போது திரும்ப அவங்க பேசுனதெல்லாம் இல்லை, நீ தான் இது எல்லாமே பண்ணன்ற மாதிரி திருப்பினாங்க. இதில் எனக்கு நம்பிக்கை முழுசாக வரல. அதிலேருந்து நான் காசு கட்டுறதையும் விட்டுட்டேன். காசு வந்து என்னாலேயும் வாங்கி கட்ட முடியல எங்கேயும்.
ஆனாலும் அந்த உதயகுமார் விடவில்லை. எருது காவு கொடுக்கும் போது அதை வெட்டியவரை சாத்தான் திருப்பி அடித்துவிட்டது, அதனால் அவருக்கும் சேர்த்து நீதான் செலவு செய்ய வேண்டும் எனச் சொல்லி இரத்த காயத்துடன் இருக்கும் ஒரு வாலிபரின் போட்டோவை அனுப்பி புதிய உருட்டை உருட்டி உள்ளார்.
இன்னொரு பிரச்சனை புதுசாக வந்திருக்கு. இந்த எருமைக்கடா காவு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த காவுக்கு தான் 6 லட்ச ரூபா கேட்டாங்க. அது முடியாதுன்னு சொல்லி, இல்லை நீங்கள் எல்லாம் இதில் உள்ளே இறங்கிட்டுங்க, இதை விட்டு வெளியே வரக்கூடாது, அதை செஞ்சு ஆகணும்னு சொல்லி செய்ய சொன்னாங்க. அது செஞ்சு முடித்து காவு கொடுக்கும்போது வந்து வேறு ஒரு ஆள் உன் மேலே இருக்கிற அந்த கெட்டது வந்து இன்னொருத்தர் மேலே வந்து அவங்க மயங்கி விழுந்து அவங்க உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, இந்த ஆபத்துக்கு நீ தான் காரணம், அவங்களுக்கு வந்து நாங்கள் நீ செலவு பண்ணதை விட பல மடங்கு செலவு பண்ணியிருக்கிறோம், அதுக்கும் நீ சேர்த்து தான் கொடுக்கணுன்ற மாதிரியெல்லாம் மிரட்டினாங்க.
ஆனால் இந்த முறை சுதாரித்து கொண்ட சங்கர் தனக்கு எந்த புதையலும் வேண்டாம், பணத்தை திரும்ப கொடுங்கள், இல்லையென்றால் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப் போவதாக கூறியிருக்கிறார். அதற்கு உதயகுமாரோ, கேரள அரசாங்கத்தின் அனுமதியோடுதான் நாங்கள் இந்த மாந்திரீகத்தை செய்கிறோம், நீ புகார் கொடுத்தாலும் காவல்துறை உன்னைதான் கைது செய்யும் எனவும் மிரட்டியுள்ளார்.
நான் வந்து கேஸ் கொடுப்பேன்னு சொன்னதுக்கும், நீங்கள் வந்து கேஸ் கொடுக்கணுன்னு சொன்னால் கேரளா கவர்மெண்ட்டு மேலே தான் கொடுக்குற மாதிரி வரும், நாங்கள் எல்லாமே அப்ரூவல் வாங்கி தான் பண்ணிகிட்ருக்கோம், இது உனக்கு தான் பிரச்சனைன்னு மிரட்டியும் இருக்கிறாங்க எங்களை. நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்படல. சில ஆதாரமும் என்கிட்ட ஸ்டார்டிங்கில் வந்து ஆதாரம் எடுத்து வைக்கல. பின்னாடி கொஞ்சம் காசு அனுப்புனது வந்து ஃபஸ்ட்டு கையில் கொடுத்தோம் கொஞ்சோண்டு.
அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஆதாரமாக இருக்குது. ஃபோன்பே, கூகுள் பே மூலிமா தான் வச்சுருக்கிறேன்.
அப்போதுதான் சங்கருக்கும் இதெல்லாம் பணம் பறிக்க நடக்கும் பித்தலாட்டம் என்று புரிய வந்திருக்கிறது. உடனே நடந்த சம்பவம் குறித்து ஆதாரங்களோடு திருப்பத்தூர் மாவட்ட SP அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார் சங்கர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் செய்வினை எடுப்பதாக கூறி 11 லட்சம் பணம் பறித்த உதயகுமார் என்ற அகோரி போலிச்சாமியாரை வலை வீசி தேடி வருகின்றனர். அவர் கைதான பிறகே சங்கரை போன்று இன்னும் எத்தனை பேரை இப்படி புதையல் ஆசை காட்டி ஏமாற்றினார் என்று தெரியவரும். மேலும் இந்த மோசடியில் வேறு யாருக்கேனும் தொடர்பிருக்கிறதா என்றும் தெரியவரும். இதற்கிடையில் அகோரி உதயகுமார் சங்கருக்கு அனுப்பிய வீடியோ ஒன்றில் தமிழகத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய பிரபல அகோரி ஒருவர் கழுத்தில் மண்டை ஓடுடன் நிற்கும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. ஒருவேளை உதயகுமார் அந்த அகோரியின் கூட்டாளியா என்பதும் புரியாத புதிராகவே உள்ளது. அந்த பிரபல அகோரி ஏற்கனவே பல குற்ற வழக்குகளிலும் பல அமானுஷ்ய விஷயங்களிலும் சிக்கியவர். அவர் நமது குற்ற சரித்திரம் நிகழ்ச்சியில் அடிக்கடி முகம் காட்டியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.